அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 26/3/2024 முதல் செம்மையாக இருக்க போகுது. இனி திடீர் பல மாற்றங்களை சந்திக்க போகும் மிதுன ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சுக்கிரன் உச்சம் பெறுவது, ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்புவது, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 2ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபத்தில் அமர்ந்திருப்பது மிக பெரிய அளவில் சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவர் இல்லை என்றாலும் கூட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகளை குடும்ப ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தன்னிகரற்ற வலிமை பெற்றவராக இருப்பவர் குரு. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப வருமானம் உயரும், குடும்ப சூழ்நிலைகள் திருப்திகரமாகவே இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நெருங்கிய உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை விலகி ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. செம்மையாக இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். திருமண முயற்சிகள் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான எதிர்பாராத பிரச்சனைகளை கூட சரியான முறையில் அணுகி அவற்றை தீர்த்து வைப்பதோடு மட்டுமல்லாது நல்ல முன்னேற்றத்தையும் குடும்பத்தில் பல வழிகளில் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் 9ஆம் இடத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய பல இடர்பாடுகளை களைந்து முன்னேற்றத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பணி சார்ந்த சூழ்நிலை உற்சாகத்தை ஏற்படுத்தும். இடமாறுதல் காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிம்மதியற்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு மன நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த திருப்திகரமான வேலை வாய்ப்பு என அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக சிறப்பாக உருவாகி உள்ளது. நீங்கள் செய்த சின்ன சிறு மாற்றங்களும் உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்கொணரப்பட்டு மிக அற்புதமான முன்னேற்றத்தை சிறந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. செம்மையாக உத்தியோகம் சார்ந்த பணிகள் இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் ஏற்படுகிறது. ஏனென்றால் 9இல் சஞ்சரித்த சுக்கிரன் 10ஆம் இடத்தில் 1ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபமும் படிப்படியாக முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய வகையில் புதிய முதலீடுகளை துணிந்து இறங்கலாம். வெளிநாட்டு ஆர்டர்கள் மற்றும் உள்நாட்டு புதிய ஆர்டர்கள் என அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகும். வரவேண்டிய பாக்கி கனகச்சிதமாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறையில் தங்களது தொழில் புதுப்பித்தல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். சில்லறை விற்பனையாளர்கள் எதிர்பார்த்தபடியே லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், வாடகைக்கு இயங்கி வந்த ஒரு சூழ்நிலையில் சொந்தமாக தொழிலை மாற்றுவதற்கான வாய்ப்பும், கடனாக இருந்த தொழிலை கடன் இல்லாமல் தங்களுடைய சுய முதலீட்டிலே தொழிலை விரிவுபடுத்துவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக சனி, சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் விற்பனையும் லாபமும் உயரக்கூடிய சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெறுவது கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே வருமானம் உயரும், புதிய வாய்ப்புகள், கலைத்துறை ரீதியான பணிகள், நடிப்பது, நாட்டியம், இசை என எந்த பணிகளாக இருந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்பும் முன்னேற்றமும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில சாதகமற்ற சூழ்நிலைகள் அனைத்தும் மாறி தற்போது மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். அதனுடன் சேர்த்து மேலும் பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறைக்கு உரித்தான ஆடம்பர செலவுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கின்றது. அப்படி இருந்தாலும் கூட பிரம்மாண்டத்தின் உச்சத்திற்கே சென்று மிகப்பெரிய அளவில் உங்களது படைப்புகளுக்கு வரவேற்பு கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளை முழு மனதுடன் திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பல வழிகளில் அரசியல் சார்ந்த திட்டங்கள், நுணுக்கங்களை மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மிகவும் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான வாய்ப்பு அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக இருக்கிறது. மாணவர்களின் கல்வியில் ராசியின் அதிபதியான புதன் நீச்சம் பெற்றாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. நல்ல கல்வியில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்க்கிறபடி அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சியும் திட்டமிட்டபடி உயர்கல்விக்கான அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடன் இணைந்து 9இல் இருப்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான குறைவும் இல்லை. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் செம்மையாக இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகமும் மிக சிறப்பாக கிடைக்கிறது. அனைத்து விதமான பணிகளையும் தங்கு தடையின்றி சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் பாக்கியத்திலும் குரு லாபத்திலும் இருப்பது அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த மார்ச் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் 2ஆம் தேதிக்குள் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதி செய்வது உட்பட மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் உடல் உபாதைகள் குறைந்து ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு மற்றும் சுக்கிரன். மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராகு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வேளையில் சூரியனும் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதார். மட்டுமல்லாது சுக்கிரன், புதன் போன்ற 4 கிரக நிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ராகுவால் ஏற்படக்கூடிய விபரீத குழப்பங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. சூரியன் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் பல இன்னல்கள் பல தடைகளை விலக்கி அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு தேடித் தருகிறார். எனவே செம்மையாக இருக்க போகுது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மோட்சக்காரகரான கேது 4இல் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று கவனம் தேவை. சந்திரன் எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிமையாக கிடைக்கும். திடீர் மாற்றங்களை சந்திப்பதோடு செம்மையான வாழ்க்கையை வைத்துக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு.